Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து என்டிஏ கூட்டணியில பாமகவை இணைச்சது அப்படின்னு தாங்க சொல்லணுமே. இது வந்து அரசியல் வட்டாரங்கள்ல இப்போ ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் அதிமுக மீது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து சந்திக்கிறாரு. கூட்டணி வந்து இறுதி செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வந்து வெளியாகுது. அதன் பிறகு ரெண்டு பேருமே கூட்டா வெளியில வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்றாங்க. அப்போ பேசின திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இது வந்து மக்களுக்கான கூட்டணி, திமுக மீது எல்லா தரப்பு மக்களும் வந்து ஒரு எதிர்மறையான எண்ணத்தில் தான் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஆட்சி எப்படியாச்சும் அகற்றணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் மக்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்கோம். இந்த கூட்டணி கண்டிப்பாக வந்து ஆட்சியை பிடிக்கும். குறிப்பாக வந்து வட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாங்கள் வந்து பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா பாமகவை நீங்கள் பொறுத்த வரைக்கும் வட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு கட்சி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆஹ் பாமக சார்பாக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து சேலம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பாமக ரெண்டா பிளவுபட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அதுக்குமே வந்து பாமக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுடைய சம்மதத்தோட தான் இந்த ஒரு கூட்டணி நாங்கள் அறிவிச்சிருக்கோம், அவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே இருக்கு, அதே மாதிரி பாமக தொண்டர்களும் இந்த ஒரு கூட்டணியை தான் விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது, இது வந்து ஒரு இயற்கையான ஒரு கூட்டணிங்க, அதாவது வந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள், அந்த ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து ஒன்றிணைஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் பேச்சுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவர் வந்து அவருடைய கான்ஃபிடென்ட்ங்க. அதாவது ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது எந்த வித ஒரு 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 பயம், ஒரு பதட்டம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து செம்ம கான்ஃபிடென்ட்டாக அவர் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு திரு எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லி போறதா ஒரு தகவல் இருக்கு. மேலும் கூட்டணி யார் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து பாஜகவிடம் பேசுறதுக்காக இந்த ஒரு பயணம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிடையே விரிசல் ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் காங்கிரஸ் தொடர்ந்து வந்து திமுகவோட மோதிட்டு இருக்கு. காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து திமுகக்கு எதிரான வந்து கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட், விசிகா போன்ற கட்சிகளும் சில முரண் வந்து அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த என்டிஏ அலையன்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா அலைன் ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து தேமுதிகவும் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையவே இருக்கு. ஏன்னா அவங்களும் வந்து இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது தேமுதிகவும் இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. விஜயோட தவெக கட்சியும் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ஜெயிக்கிறதுக்கான ஒரு கூட்டணியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தவெக வந்தாலும் வரலனாலும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மக்கள் வந்து இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கூட்டணி, அதாவது பாமக வந்து அதிமுக கூட இணைஞ்சது அப்படின்றது வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று இருக்குங்க. ஏன்னா கட்சி வந்து ரெண்டா பிளவுபட்டிருக்கும் போது பெரும்பாலான நிர்வாகிகள், பெரும்பாலான தொண்டர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கம் நின்னதை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுல இருந்ததா தான் நம்ம வந்து பார்க்க முடியுங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு கூட்டணி ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். திரு எடப்பாடி பழனிசாமி அரசியலோட ஒவ்வொரு காய்களையும் ரொம்ப சூப்பரா நகர்த்திட்டு வராரு. திமுகக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வலுவா அமைச்சிட்டு இருக்காரு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. வரும் தேர்தலில் இது வந்து எந்த மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அரசு துறை ஊழியர்களும் சரி, எல்லா துறை ஊழியர்களுமே திமுக அரசுக்கு எதிராக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாமே வரும் தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த ஒரு கூட்டணி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.